கேரளாவில் பெய்து வரும் கனமழையால் வயநாடு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் சிக்கி மண்ணில் புதையுண்டு இதுவரை குழந்தைகள் உட்பட நூற்றி பதினைந்திற்கும் மேற்பட்டோரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலச்சரிவில் சிக்கிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நானூறுக்கும் மேற்பட்டோரின் நிலை என்ன ஆனது என்று தெரியவில்லை. அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள புளியம்பாறை பகுதியை சேர்ந்த காளிதாஸ் கட்டட வேலைக்கு கேரளா சென்றிருந்த நிலையில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பரிதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் வயநாடு பகுதிக்கு சுற்றுலா சென்றுள்ள தமிழர்களுக்கு உதவும் வகையில் தமிழக அரசு சார்பில் இலவச தொலைபேசி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. உதவி தேவைப்படுவோர் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் மாநில அவசர கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவிக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் ஊழலுக்கான புதிய வழிமுறைகளை கண்டுபிடித்து தனது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு புதிய ஊழல் பாதையை அமைத்துக் கொடுப்பதில் திமுக தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறது. கடந்த காலங்களில் மருத்துவக் கல்வி சேர்க்கைக்கான மாணவர்களின் தகுதி பட்டியலை கொடுத்து கட்சிக்கு நன்கொடை வாங்கும் வழியை அறிமுகப்படுத்திய திமுக இப்போது நன்கொடை வசூலிப்பதில் புதிய உயரத்துக்கு சென்று விட்டனர். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் எஃப் போர் மோட்டார் பந்தய நிகழ்ச்சிக்காக சென்னை மற்றும் மேற்கு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பெரும்பான்மையான தொழில் முனைவோரிடம் நிதி வசூலிக்க வேண்டும் என்ற பணி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நிதி வழங்கவில்லை என்றால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தொழில் முனைவோர்களை கட்டாயப்படுத்தி வருகின்றனர். இந்த எஃப் போர் பந்தய நிகழ்ச்சி கோபாலபுர இளவரசர் திரு உதயநிதியின் கனவு திட்டமாகும். கடந்த ஆண்டு நடைபெறுவதாக இருந்த இந்த நிகழ்ச்சி பின்னர் ஒத்திவைக்கப்பட்டு அடுத்த மாதம் சென்னையில் நடைபெறவுள்ளது. இதற்காக தமிழக அரசு ஏற்கனவே நாற்பது கோடி ரூபாய் செலவிட்டுள்ளது. இப்போது தமிழ்நாட்டில் உள்ள சிறு தொழில் அதிபர்கள், தொழில் முனைவோர் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவரும் உதயநிதியின் மோட்டார் பந்தய நிகழ்ச்சி கனவுகளை நனவாக்க நிதி வழங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஒவ்வொரு நிறுவனரிடமிருந்தும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் முதல் ஒரு கோடி வரை வசூல் செய்ய பணிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிதி ரேசிங் ப்ரொமோஷனல்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பெயரில் வழங்கப்பட்டுள்ளன. அவர்கள் கேட்கும் நிதி வழங்கப்படவில்லை என்றால் நிறுவனத்தின் மீது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளின் நடவடிக்கைகளை நிச்சயம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்ற நிலை நிலவுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பாண்டிய நகரில் வசித்து வருபவர் குடியாத்தம் குமரன். இவர் திமுக முன்னாள் கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக பணியாற்றி வந்தார். இதனிடையே கடந்த ஆண்டு குடியாத்தம் குமரனை கட்சியிலிருந்து நீக்கி திமுக தலைமை அறிவித்தது. இதையடுத்து குடியாத்தம் குமரன் பல்வேறு சமூக வலைதளங்களில் Facebook, YouTube போன்றவற்றில் திமுகவிற்கு ஆதரவாகவும் எதிர்க்கட்சித் தலைவர்களை விமர்சித்தும் வீடியோ பதிவு செய்து வருகிறார். இதனிடையே பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் குறித்து குடியாத்தம் குமரன் அவதூறாக வீடியோ ஒன்றை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். இதையடுத்து பாமக மாவட்ட தலைவர் ரவி தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பாமகவினர் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் குறித்து அவதூறாக பேசிய குடியாத்தம் குமரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். இதனால் குடியாத்தம் காவல் நிலையத்தில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் குமரன் வீட்டிற்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வானதி சீனிவாசன் தமிழகத்தில் இருந்து தேர்வான நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தனிமனித தாக்குதல்களை செய்கிறதாக தெரிவித்தார். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பற்றி பேசும்போது பிராமணர்கள் பேசும் மொழியை குறிப்பிட்டு கேலி பேசுவது, பிராமணர்கள் பேசும் வார்த்தைகளை பயன்படுத்துவதன் காரணமாக தரம் தாழ்ந்த விமர்சனத்தை தொடர்ந்து செய்து வருவதாக கூறினார். தாங்களும் அவரது மனைவி அவர் பேசுகின்ற மொழி குறித்து பேசினால் நன்றாக இருக்காது என எச்சரித்தார். பிராமணர்கள் பேசும் மொழியை கேலி செய்து பேசுவது திமுக மற்றும் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமாக இருப்பதாக கூறினார். கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றி பதினைந்திற்கும் மேற்பட்டோர் மண்ணில் புதைந்து பரிதாபமாக உயிரிழந்தனர். கடும் சவாலுக்கிடையில் மீட்புப் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது மேப்பாடி மருத்துவமனையில் அறுபத்தி இரண்டு சடலங்கள் வைக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தி இரண்டு சடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டு வருகிறது. நிலச்சரிவில் சிக்கியுள்ளவர்களை பத்திரமாக மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. எதிர்பாராமல் நடைபெற்ற நிலச்சரிவு, மேக வெடிப்பு மற்றும் கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகள் நிலச்சரிவு அபாய பகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் இதுவரை காணாத பேரிடர் நிகழ்ந்துள்ளது. நிலச்சரிவில் ஒரு பள்ளி முழுமையாக அடித்து செல்லப்பட்டுள்ளது. அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி மீட்புப் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என கூறினார். பாஜக ஆட்சி புரியும் உத்தரப்பிரதேசத்தில் லவ் ஜிஹாத்திற்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு யோகி அரசு சட்டம் இயற்றியது. இந்த சட்டப்படி ஒருவரை திட்டமிட்டு காதலித்து பின் கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்து திருமணம் செய்தால் அந்த திருமணம் செல்லாது என்றும், அவ்வாறு திருமணம் செய்தவரை ஜாமீனில் வர முடியாத சட்டப்பிரிவின் கீழ் கைது செய்து பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும். இந்நிலையில் லவ் ஜிஹாத் சட்டத்தில் திருத்தம் செய்ய உத்தரப்பிரதேச பாஜக அரசு முடிவு செய்துள்ளது. உத்தரப்பிரதேச மதமாற்ற தடை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று முன்மொழியப்பட உள்ள இந்த சட்ட திருத்தத்தை சட்டமன்ற விவகாரத்துறை அமைச்சர் சுரேஷ் கண்ணா உத்தரப்பிரதேச சட்டசபையில் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த புதிய சட்ட திருத்தத்தின்படி பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை இருபது ஆண்டுகளாக உயர்த்தப்படும். அபராத தொகை ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையின் புதிய பேருந்து நிலையமான கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சந்தேகத்திற்கிடமளிக்கும் வகையில் நின்றிருந்த இரு நபர்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அவரிடம் சுமார் எழுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அவர்கள் செங்குன்ற பகுதியை சேர்ந்த மன்சூர் மற்றும் சையது இப்ராஹிம் என்பது தெரியவந்துள்ளது. இதில் இப்ராஹிம் என்பவர் திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணைத் தலைவராக பதவி வகித்து வந்தவர். ஏற்கனவே போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகியும் கோலிவுட் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாபர் சாதிக்கை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மீண்டும் ஒரு திமுக நிர்வாகி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது கட்சியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட சையது இப்ராஹிமை கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கி திமுக கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளது. மேலும் அவருடன் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் எந்தவித தொடர்பும் கொள்ளக்கூடாது என்றும் கட்சி மேலிடம் உத்தரவிட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.